வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. என்னை பார்க்கும்போது நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. சார், என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருது? என்னை சுற்றி எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, இவ்வளவு கஷ்டங்கள் போராட்டங்களை நான் அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயத்த இந்த நேரத்துல உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. வாழ்க்கையினுடைய நோக்கம் நம்மளை சந்தோஷப்படுத்துறது கிடையாதுங்க. வாழ்க்கையினுடைய நோக்கம் நம்மளை விழிப்புணர்வு அடைய செய்யறதுங்க. இது கர்ம பூமிங்க. இந்த பூமிக்கு நம்ம பிறந்து வந்ததற்கான காரணமே நம்ம பாடங்களை கற்றுக்கொண்டு உயர்ந்த நிலைகளை அடையணுங்கிறதாங்க. அதாவது அந்த இறைநிலையை அடையணுங்கிறதாங்க. அதனால தனிப்பட்ட முறையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் சவால்களும் போராட்டங்களும் இருக்கதாங்க செய்யும். உங்க வாழ்க்கையில இருக்க அதே பிரச்சனை வேணா இன்னொருத்தருக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா அவருக்கு வேற விதமான பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். நீங்க வியந்து பாக்குற செலிபிரிட்டிஸ்க்கு கூட பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள் இருக்கதான் செய்யும். ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைப்போம். ஆனா தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. இப்ப சோசியல் மீடியாவுடைய ஆதிக்கத்துலதான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஒரு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டால எல்லாரும் என்ன பண்றாங்க, மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. உண்மை என்ன தெரியுமா? மற்றவர்களுடைய பார்வையில நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டணுன்றதுக்காக அப்படி பண்றாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள வேதனைகளும் கஷ்டங்களும் இருக்கதாங்க செய்யும். இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க, நான் மட்டும் தான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் இருக்கதாங்க செய்யும். ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. உங்க வாழ்க்கையில வந்த சவால்களும் போராட்டங்களும் தான் உங்களை ஒரு பக்குவ நிலையை அடைய வச்சிருக்குங்க. இல்லைன்னா இந்த சேனல்ல இந்த வீடியோ நீங்க பார்க்க மாட்டீங்க. நம்ம சேனல் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் கிடையாதுங்க. ஆன்மீக சிந்தனைகளை விதைக்கிற சேனல். ஆன்மீக சிந்தனைகளோட எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க இந்த உலகத்துல? ஒரு 5ல இருந்து 10% மக்கள் தான் ஆன்மீக சிந்தனைகளோட இருக்காங்க. மிச்சம் எல்லாருமே உலக வாழ்க்கையில மூழ்கி போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு விழிப்புணர்வு வந்து இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ண பல சவால்களும் போராட்டங்களும் தாங்க. உங்க வாழ்க்கையில வந்த அந்த சவால்கள் எல்லாமே உங்களை ஒரு பக்குவ நிலை அடைய வச்சிருக்குங்க. ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைய ரமண மகரிஷி அவர்கள் எதை சொல்றாரு அப்படின்னா, வெளி உலகம் மற்றும் உள்ளுலகத்துக்கு நீங்க ரியாக்ட் பண்ணாம இருக்கும்போது உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியும். இதுதான் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைய அவர் சொல்றாருங்க. வெளி உலகம்னு சொல்லும் போது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி மனிதர்கள் சூழ்நிலை இல்லை அப்படின்னா அந்த நேரத்துல ரியாக்ட் பண்ணிடாதீங்க, பதட்டப்படாதீங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில எல்லாத்தையுமே இறைவனுக்கு அர்ப்பணிச்சிடுங்க. பிறக்கும் போது நம்ம என்னங்க கொண்டு வந்தோம், அதே மாதிரி இந்த பூமியை விட்டு போகும்போது எதை எடுத்துட்டு போக போறோம்? இடைப்பட்ட காலத்துல நமக்கு கிடைச்ச எல்லாமே போனஸ் தாங்க. அதனால உங்க அன்றாட வாழ்க்கையில எதுலையும் அதிகமான பற்று இல்லாமல் அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிச்சு வாழும்போது உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். அதே மாதிரி உள்ளுலகங்கிறப்ப நெகட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவான உணர்வுகள் வரும்போது அந்த நேரத்துல நீங்க பதட்டப்படாம அதுக்கு ரியாக்ட் பண்ணாம அதை சாட்சியா கவனிக்கணுங்க. அதுவும் குறிப்பா உணர்வுகளை நீங்க சரியா கையாளணுங்க. உணர்வுகள் உங்க ஆழ்மன பதிவுகளுடைய ரிஃப்ளெக்ஷனுங்க, பிரதிபலிப்பு. உங்க ஆழ்மன பதிவுகள் தான் உணர்வுகள் மூலமாக அது ரிலீஸ் ஆகிறதுக்காக வெளியே வருதுங்க. பொதுவா நம்ம என்ன பண்றோம், நெகட்டிவான உணர்வுகளை அடக்கி ஆள முயற்சி பண்றோம். கவலை, கோபம், குற்ற உணர்வு, அவமானம், இந்த மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு வரும்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அந்த உணர்வுகளை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்க. அதோட நீங்க தொடர்ந்து பயணிக்கணும். அந்த உணர்வுகளோட நீங்க அடையாளப்படுத்திக்காதீங்க. அந்த உணர்வுகள் வேறு, நீங்க வேறுங்கிற புரிதலோடு அந்த உணர்வுகளை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா அந்த உணர்வுகள் சார்ந்த பதிவுகள் உங்ககிட்ட இருந்து ரிலீஸ் ஆகி போயிடுங்க. அந்த உணர்வுகளுடைய தாக்கங்களும் உங்களுக்கு குறைந்து நீங்க அதுல இருந்து விடுபட்டுருவீங்க. இப்போ ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நீங்க போயிருக்கீங்க. அங்க ஒரு தனித்துவமான விஷயம் நடக்குது. வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் உணவு அவங்க கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே ஒரே விதமான உணவு கிடையாதுங்க, வெவ்வேறு விதமான உணவு கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தருக்கு இட்லினா இன்னொருத்தருக்கு பூரி, இன்னொருத்தருக்கு பொங்கல், தோசை அப்படின்னு இப்போ 500 பேர் வந்திருக்காங்கன்னா 500 விதமான உணவுகள் கொடுக்குறாங்க அவங்க. இப்ப ஒருத்தர் உணவை வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற ஒரு பிளேட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறாரு. இப்ப இவர்கிட்ட பொங்கல் இருக்குன்னா பக்கத்துல இருக்கவர்கிட்ட பூரி இருக்கா, அப்ப நமக்கு பூரி கிடைச்சிருந்தா சந்தோஷமா சாப்பிட்டுருக்கலாமே அப்படிங்கிற சிந்தனையில அவர் கிடைச்ச பொங்கலை அவர் சந்தோஷமா சாப்பிடாம இருக்காருங்க. இந்த மாதிரிதான் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில பேர், புகழ், பணம், பவர் இதெல்லாம் வேணும்னு நினைச்சிட்டு அது பின்னாடி போறாருங்க. இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமும் அவர் என்ன தெரியுமா பண்றாரு, தன்னுடைய வாழ்க்கையை இன்னொருத்தரோட ஒப்பிடுறாருங்க. அவரை மாதிரி நான் இன்னும் ஆகலையே அப்படின்ட்டு அவருக்கு கிடைத்த விஷயங்கள்ல அவர் நிறைவு இல்லாமல் வெறுமையா வாழ ஆரம்பிக்கிறாருங்க. அப்ப இததான் ஹெடானிக் ஹாப்பினஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு விஷயம் வேணும்னு சொல்லி என்ன பண்றாரு, ஏக்கத்தோட இருக்காரு. அது கிடைச்சதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இன்னும் வேணுங்கிற அந்த சிந்தனை தாங்க வருது. ஏன்னா மற்றவரோட அவருடைய வாழ்க்கையை ஒப்பிடுறாரு. இதனால அவர் லைஃப்ல கண்டென்டடாவே கிடையாதுங்க, சாட்டிஸ்ஃபைடா கிடையாது. ஒரு மன அழுத்தத்திலே அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ஒரு ஆய்வுல என்ன பண்றாங்க, உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் வர வச்சு அவங்கள ஆய்வு பண்றாங்க. அவங்க கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது கிடையாதுங்க. இன்னும் வேணுங்கிற அந்த சிந்தனை தான் அவங்க கிட்ட இருக்கு. ஏதோ ஒரு வெறுமை அவங்களுக்குள்ள உணர்ந்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத அந்த ஆய்வுல அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நியூரோ சயின்டிஸ்ட் எல்லாரும் என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா, யுடோமானிக் ஹாப்பினஸை நம்ம வாழ்க்கையில நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறாங்க. யுடோமானிக் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது நம்மை தாண்டி சிந்திக்கிற சிந்தனை நமக்கு வேணும்ன்றாங்க. நம்மளை சுற்றி உள்ளவர்களுடைய சந்தோஷத்திற்கு நம்ம என்ன செய்ய போறோம், மற்றவர்களுடைய நன்மைக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி உயர்ந்த நோக்கம் ஒவ்வொருத்தருக்கும் வேணுங்கிறாங்க.
இந்த மாதிரி உயர்ந்த நோக்கத்தோட மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்கள் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனையை ஒருத்தர் வெளிப்படுத்தும் போது அவர் நீடித்த சந்தோஷத்தோட அவர் வாழ்க்கையில வாழலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப யுடோமானிக் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ஒரு நபர் தயவு, கருணை, அன்பு இதை வெளிப்படுத்தி வாழ்றதுங்க. இந்த மாதிரி தன்மையில ஒருத்தர் வாழ்க்கையை வாழும்போது நியூரோ சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய பிரெயின் கெமிஸ்ட்ரியில பாசிட்டிவான மாற்றங்கள் ஏற்படுறதா சொல்றாங்க. அவங்களுடைய ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கிறதா சொல்றாங்க. உடல்ல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸினுடைய அளவு குறைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கம்பேஷனேட்டா அவருடைய வாழ்க்கையை வாழும்போது, அதாவது கருணையின் அடிப்படையில் அவருடைய வாழ்க்கையை வாழும்போது நல்ல உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும் அப்படிங்கிறாங்க. இதை தாண்டி அவங்களுக்குள்ள மன அமைதியா சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. உங்க வாழ்க்கையில லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்க யுடோமானிக் ஹாப்பினஸ் உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுங்க. உயர்ந்த நோக்கத்தோட உங்களை சுற்றி உள்ளவருடைய வாழ்க்கையில நீங்க எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தலாம், மற்றவருடைய நன்மைக்காக நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துங்க. உங்க இந்த உயர்ந்த நோக்கத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தும் போது உங்களால சீக்கிரமா அந்த விஷயங்களை ஈர்க்க முடியுங்க. ஏன்னா பிரபஞ்சம் இந்த மாதிரி தன்மையில நீங்க இருக்கணும் தான் அது விரும்புதுங்க. சுயநலத்தோட எனக்கு இதெல்லாம் வேணுங்கிறத நீங்க கேட்கறத விட மற்றவருடைய நன்மைக்காக இதெல்லாம் வேணும், இதெல்லாம் கிடைச்சா நான் இந்த மாதிரி நன்மைகள்லாம் நான் எல்லாருக்கும் செய்வேன் அப்படிங்கிறத நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக நீங்க கேட்கிற விஷயத்த பிரபஞ்சம் உடனே உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இதுதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கிற ரொம்ப முக்கியமான ரகசியங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கை மட்டும் கிடையாதுங்க, நம்மளை சுற்றி உள்ள எல்லாருடைய வாழ்க்கையில நம்மளால மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப உங்ககிட்ட நான் சொல்ல போறேங்க. என்னுடைய வாழ்க்கையில இதை தான் நான் ஃபாலோ பண்றேன். அது என்ன அப்படின்னா, முதல்ல என்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. என்ன நான் பாசிட்டிவா பாக்குறதுனாலதான் இந்த உலகத்தை என்னால பாசிட்டிவா பார்க்க முடியுது. இந்த உலகத்தை நான் பாசிட்டிவா பாக்குறதுனாலதான் இந்த உலகம் என்ன பாசிட்டிவா பாக்குதுங்க. இப்ப நான் சொன்ன இந்த கருத்து ரொம்ப ஆழமான கருத்துங்க. இதை மறுபடியும் கேட்டு பாருங்க. உங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளாமல், உங்களை நீங்க நேசிக்காம உங்களால தயவு, கருணை, அன்பை இதை மற்றவர்கள்கிட்ட வெளிப்படுத்த முடியாதுங்க. செல்ஃப் கம்பேஷன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. சிறு வயதுல இருந்து உங்களுக்கு தோல்விகள், அவமானங்கள், காயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்களோட ஒப்பிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ வச்சிருக்கங்க. இதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்மை நாம் நேசிக்காம நம்ம வாழ்றோங்க. அப்ப நம்மளை நம்ம நேசிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், இறைவனே நமக்குள்ள வாழ்றதுக்கு ஆசைப்படுறாருங்க. நம்ம நிறை குறைகளோட அவரே நம்மளை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மையே நம்மளை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அந்த புரிதல் நமக்கு வேணுங்க. அதனால நமக்கு இருக்க குறைகள் அப்படியே நம்ம விட்டுட்டு போகணும்னு சொல்லல.
நம்ம கிட்ட இருக்க குறைகள்ல இருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். சில நேரம் சில விஷயங்களை மாற்றிக்கொள்வதற்கு சிரமமா இருக்குங்க. எனக்கே பாத்தீங்கன்னா சில குவாலிட்டிஸை நான் மாற்றி அமைக்கணும்னு நினைப்பேன், அது எனக்கு சிரமமா இருக்கும். அப்பெல்லாம் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுவேங்க. இறைவா, இந்தந்த தன்மைகள்ல எனக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்துங்க, அப்பதான் நான் உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு நான் பிரார்த்தனை செய்யும் போது அந்த இறைவனுடைய கருணையால் எனக்குள்ள நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, பல சவால்களை கூட ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். முதல்ல உங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிங்க. சக மனிதர்கள் கிட்ட மற்ற எல்லா உயிரினங்கள் கிட்டையும் தயவு, கருணை, அன்பை நீங்க வெளிப்படுத்துங்க. நீங்க கருணை உள்ளத்தோட உங்க வாழ்க்கை வாழும் போது அந்த இறைவனும் உங்ககிட்ட கருணையோட இருப்பாருங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நிச்சயமா உங்களால உயர்ந்த நிலையை அடைய முடியுங்க. உன் வேண்டுதலை என்னிடம் கூறிவிட்டாய் அல்லவா, இனி நிம்மதியாக இரு, உன் தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.